உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவர்களுடைய வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், முதன் முதலாக விநாயகருக்கு கொழுக்கட்டை படைத்து வழிபட்டவர் யார் என்று தெரியுமா? வசிஷ்டரின் மனைவியான அருந்ததி. அன்பர்கள் இதை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர மகிழ்ச்சியும் இன்பமும் தாராளமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே கிடைக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 24/1/2025, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் தை 11வது நாள், கரிநாள், திரை லோக்கிய கௌரி விரதம், திருவள்ளூர் வீரராகவர், மதுரை செல்லாத்தம்மன் பவனி, ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் புறப்பாடு, தசமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 12:30 1:30 வரை, பிறகு 1:30 2:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, குளிகை காலை 7:30 9 மணி வரை, திதி தசமி மாலை 6:22 வரை. இன்றைய நிலப்பு நட்சத்திரம் அனுஷம், நள்ளிரவு கடந்து காலை 6:29 வரை. யோகம் சித்த மரண யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மேஷ ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற இந்த பதிவிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், தோல்விகள் அகல வெற்றிகள் குவிய. படித்து முடித்து விட்டு வேலை வாய்ப்புகளுக்காக தேர்வு எழுதுவர். சிலர் தோல்வி மேல் தோல்வியை அடைகின்றார்கள். சிலர் எந்த தொழிலை செய்தாலும் தோல்வி மேல் தோல்வியே வருகிறது. எத்துணை திரைப்படம் எடுத்தாலும் தோல்வி மேல் தோல்விகளை தழுவுகிறது. அடுத்தடுத்த தேர்தலில் நின்றாலும் தோல்வி வருகிறது. பொதுவாக எந்த காரியத்திலும் ஈடுபட்டாலும் வெற்றி கிட்டாமல் தோல்வி மேல் தோல்வியே வரும். இதற்கெல்லாம் காரணம் அவர்களுடைய ஜாதக அமைப்பே. ஒருவரது ஜாதகத்தில் ஜென்ம லக்னத்திலிருந்து 10வது இடத்தின் அதிபதியே தொழிலுக்கு உரியவர். அவர் லக்னத்துக்கு 11இல் அமைந்தாலும் அல்லது 8இல் அமர்ந்தாலும் எல்லா விஷயங்களிலும் தோல்வியே தழுவார். வெற்றி என்பது எட்டா கனியாகிவிடும். வாழ்விலே பிரகாசமான காலங்கள் வராமல் போய்விடும். இப்படிப்பட்ட ஜாதகம் அமைய பெற்றவர்கள் கவலைப்படாமல் இந்த எளிய பரிகாரத்தை செய்வதன் வாயிலாக தோல்வி மேல் தோல்வி வரும் தோஷத்தை விலக்கி எதிலும் வெற்றி மேல் வெற்றியை பெறலாம். முதலிலே வேண்டுவோர்க்கெல்லாம் இரக்க உணர்வோடு வெற்றியை தரும் சிறப்பு வாய்ந்த சக்தி பெற்ற தெய்வம் ஈஸ்வரி பட்டம் உள்ள அம்மன் தெய்வங்களே. குறிப்பாக அங்காள பரமேஸ்வரி அனைவருக்கும் வெற்றியின் துணை நிற்கும் அம்மன். தோல்வி மேல் தோல்வி அடையாமல் இருக்க உங்கள் பகுதியிலே அமைந்து உள்ள அங்காள பரமேஸ்வரி ஆலயத்திற்கு தொடர்ந்து 9 வெள்ளிக்கிழமைகள் சென்று காலை 9 மணி முதல் 10 மணிக்குள் வழிபட்டு வந்தால் தோல்வி மேல் தோல்வி வரும் தோஷம் விலகி வெற்றி மேல் வெற்றி கிட்டும், நினைத்த காரியங்கள் கைகூடும். இரண்டாவது பரிகாரம், அங்காள பரமேஸ்வரி ஆலயத்திற்கு சென்று வழிபட முடியாதவர்கள் இந்த வாசகத்தை உங்கள் வீட்டில் இருக்கும்படியே தவறாமல் வேண்டுதல் செய்தால் தோல்வி தோஷம் விலகும். உலக குடி வேதியரத்தல் மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வர தாயே, எனக்கு வாழ்வில் கிடைக்க வேண்டிய நியாயமான வெற்றியை கிடைக்க செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை காலையிலும் வேண்டுதல் செய்ய வேண்டும். இவ்வாறு 27 வெள்ளிக்கிழமைகள் செய்து வந்தால் தோல்வி தோஷம் விலகி வெற்றி மேல் வெற்றி வரும். யார் யாருக்கெல்லாம் இந்த பகுதி தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு இதை பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்து கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், 11வது இடம் லாபஸ்தானம், இரண்டாவது மனைவி ஸ்தானம் மற்றும் வெற்றி ஸ்தானம், நண்பர்களை பற்றிய காட்டுகின்ற ஸ்தானம் என்பதை எல்லாம் இங்கே என்னென்ன கிரகங்கள் இருந்தால் என்னென்ன பலன்கள் என்பதை தொடர்ந்து நாம் கவனித்து கொண்டே வருகிறோம். கேது 11வது இடத்திலே இருந்தால் கஷ்டப்பட்டாவது முன்னுக்கு வந்து விடுவீர்கள். பல விஷயங்களை தெரிந்து வைத்திருப்பீர்கள். சகலக்கலா வல்லவர். ஏழையாக பிறந்தாலும் காலம் வரும்பொழுது செல்வந்தர்களாக மாறிவிடுவீர்கள். இங்கு உள்ள கேதுவை நீங்கள் வழிபடுவீர்கள். கேது தசாவில் கோடீஸ்வரராயும் மாறிவிடுவீர்கள். குருவும் கேதுவும் கூடி இங்கு நிற்க கேது திசையிலோ அல்லது குரு திசையிலோ கோடீஸ்வரராக மாறிவிடுகின்ற வாய்ப்பு கிடைக்கும். 11ஆம் அதிபர் லக்னத்திலே நின்றால் அவர்களுடைய பலாபலன் எப்படி இருக்கும்? ஜாதகர் செல்வந்த வீட்டில் பிறந்திருப்பார். இந்த அமைப்பு நன்றாக அமைந்தால் ஜாதகர் பிறவியிலே பெரிய பணக்காரர் வீட்டில் பிறந்தவர். இவர் 11ஆம் அதிபர் ஆட்சி உச்சம் பெற்றிருக்க கோட்டீஸ்வரன் வீட்டு பிள்ளை என்று கூட சொல்லலாம். உடன் பிறந்தவர்களால் நண்பர்களால் பல உதவிகளை பெறுவீர்கள். 11ஆம் அதிபர் இரண்டாவது இடத்திலே நிற்க பணம் பல வழிகளில் வரும். நிதி நிறுவனம் வைத்து நடத்துவீர்கள். வட்டி தொழில் இதன் மூலம் நிறைய லாபம் சம்பாதிப்பீர்கள். மூத்தவர்கள் ஜாதகம் ஆதாயம் அடைவீர்கள். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. 11ஆம் அதிபர் பாவகிரகமாய் இருந்து லக்னாதிபதிக்கு பகை பெற்றிருக்க நண்பர்களால் மூத்த சகோதரர்களால் ஜாதகர் வியாபாரத்தில் நஷ்டத்தை அடைவார். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. 11ஆம் அதிபர் பாவகிரகமாய் இருந்து லக்னாதிபதிக்கு பகை பெற்றால் நண்பர்களால் மூத்த சகோதரால் ஜாதகர் வியாபாரத்தில் நஷ்டத்தை அடைவார். ஜாதகர் பெரும்பாலும் வாக்கு வன்மையால் பிழைப்பார்கள். 11ஆம் அதிபர் மூன்றிலே நிற்க சிறந்த சங்கீத மேதைகளாக விளங்குவார்கள். இசைக்குழுவிலே சேர்ந்து சம்பாதிப்பார்கள். ஆனால் குடும்பத்தில் எந்த பொறுப்பையும் இவர்கள் ஏற்க மாட்டார்கள். எந்த முடிவையும் எடுக்க மாட்டார்கள். சகோதரர்கள் தான் எடுக்க வேண்டும். இவர்கள் குடும்ப பொறுப்பை மட்டும் தட்டி கழித்து விட்டு சம்பாதிப்பதில் தான் குறியாக இருப்பார். 11ஆம் அதிபர் நான்கிலே நிற்க ரியல் எஸ்டேட் தொழில் செய்தால் நிறைய லாபம் சம்பாதிப்பார்கள். வாகனங்களை வைத்து டூரிஸ்ட் வியாபாரம் செய்தால் லாபம் உண்டாகும். கல்வி கூடங்களை வைத்து டூரிஸ்ட் வியாபாரம் செய்தால் லாபம் உண்டாகும். கல்வி கூடங்களை நிறுவுதல் போன்ற தொழில்களில் அமோகமான லாபத்தை அடைவார்கள். தாயார் நன்றாக வாழ்வார்கள். கமிஷன் வியாபாரம் செய்தால் கொடி கட்டி பறப்பார்கள். இப்படியாக அந்த 11வது அதிபர் 5இல் நின்றால் என்ன பலன், 6இல் நின்றால் என்ன பலன், 7இல் நின்றால் என்ன பலன் என்பதை எல்லாம் நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் நாளைய தினம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், செவ்வாய் பெயர்ச்சியால் இன்று முதல் இந்த 4 ராசிக்காரர்கள் வெற்றியும் பணமும் குவிய போகுது. உங்கள் ராசி இதிலே இருக்கிறதா? செவ்வாய் பெயர்ச்சியால் இன்று முதல் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு வெற்றியும் பணமும் குவிய போகிறது. உங்கள் ராசி இதிலே இருக்கிறதா?
ஜோதிடத்திலே வீரம், வலிமை, ஆற்றல், துணிச்சல், தைரியம் ஆகியவற்றின் காரணியாய் விளங்குபவர் யார் என்று கேட்டால் அவர்தான் செவ்வாய். அந்த செவ்வாய் கிரகம் இவர் சுமார் ஒரு ராசியிலே 40 முதல் 45 நாட்கள் வரை பயணிப்பார். செவ்வாயின் நிலையின் மாற்றம் ஏற்படும் போது அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். இந்த செவ்வாய் mesham மற்றும் viruchagam ராசிகளினுடைய அதிபதியாவார். இப்படிப்பட்ட செவ்வாய் ஜனவரி 21ஆம் தேதி புதன் ராசியான மிதுன ராசிக்குள் நுழைந்துள்ளார். அதுவும் செவ்வாய் வக்கர நிலையில் மிதுன ராசிக்குள் நுழைந்துள்ளார். இதனால் இந்த செவ்வாயின் தாக்கம் mesham முதல் meenam வரை அனைத்து ராசிகளிலும் காணப்படும். அதிலும் சிலருக்கு மோசமாக இருந்தால் சில ராசிக்காரர்கள் பலவிதமான நற்பலன்கள் கிடைக்கலாம். இப்பொழுது மிதுன ராசிக்கு சென்று உள்ள செவ்வாயால் நற்பலன் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை காண்போம். முதலிலே mesham. மேஷ ராசிக்காரர்கள் மூன்றாவது வீட்டிற்கு செவ்வாய் சென்றுள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நல்ல நிதி நன்மைகள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. தொழில் ரீதியாக பல சாதனைகளை புரியும் வாய்ப்பு உள்ளது. பணியிடத்தில் இலக்குகளை அடைந்து வெற்றி பெறுவதோடு சம்பள உயர்வை பெறும் வாய்ப்பு உள்ளது. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. அடுத்தது simmam. சிம்ம ராசிக்காரர்களுக்கு 11வது வீட்டிலே செவ்வாய் சென்றுள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும், நிறைய லாபம் கிடைக்கும், நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை அமையும். பணிபுரிபவர்களுக்கு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வணிகர்கள் புதிய ஒப்பந்தங்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அடுத்தது kanni. கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் 10வது வீட்டிலே செவ்வாய் சென்றுள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு இனி வரும் காலம் அதிர்ஷ்டமாய் இருக்கும். பணிபுரிபவர்கள் தங்கள் அலுவலகத்தில் சாதனைகளை புரிவார்கள். தொழில் அதிபர்கள் வழக்கத்தை விட நல்ல லாபத்தை பெறுவார்கள். நிதி ரீதியாக எதிர்பாராத அளவிலே நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். அடுத்தது meenam. மீன ராசியின் 5வது வீட்டிலே செவ்வாய் சென்றுள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். பணியிடத்தில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல வேலை தேடி வரும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைப்பதால் வெற்றிகள் குவியும். பரம்பரை சொத்துக்களால் நல்ல நிதி ஆதாயம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு நிறைய லாபம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. காதல் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். தம்பதிகளின் பிணைப்பு அதிகரிக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து கூடுதலாக ஒவ்வொரு நாளும் ராசி பலன் தினப்பலன் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகிறது. 6 அற்புதமான பகுதிகளாக பகுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. அதிலே நீங்கள் பெற்ற நன்மையை, அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதிகளுக்கு, ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். மேலும் கடைசி பகுதி 6வது பகுதி, அந்த பகுதியிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அந்த பொது பலன் 12 ராசிகளுக்கு உரியதாக இருக்கிறது. மேலும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் அவர்கள் இன்றைய தினம் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனின் தொடர் நிலை வழிபாடும் வேல்மாறல் மற்றும் கந்தசஷ்டி கவசம் என்ற அதிசக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்ய சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொதுபலன். பொருளாதாரம் ஏற்ற இறக்கமாய் இருந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் பொங்கும். வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்திற்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொருளாதாரம் ஏற்ற இறக்கமாய் இருந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் பொங்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாளாக இது இருக்கும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறையும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகிப்புத்தன்மை இன்றைய அளவிலே அதிகம் தேவைப்படும் நாள். பொறுமையாக இருக்கவும் கவனமாக இருக்கவும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவர். பிள்ளைகளிடம் எதிர்மறையாக பேசாதீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்கள் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விட்டு கொடுத்து போவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளிடம் எதிர்மறையாய் பேசாது. வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். ஆயிலியம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விட்டு கொடுத்து போவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மறதியால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். அடுத்தவர்கள் மனசு காயப்படும்படி பேசாதீர்கள். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நல்ல கவனம் தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறதியால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். அடுத்தவர்கள் மனசு காயப்படும்படி பேசாது. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதிலே ஈடுபட வேண்டாம். வியாபாரத்து வேலையாட்களால் விரயம் வரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நல்ல கவனம் தேவைப்படுகின்ற நாளாக இது இருக்கும். kanni ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புதியவர்களின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தை இழந்த உரிமைகளை பெறுவீர்கள். அதிரடி மாற்றம் உண்டாகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புதிய ஒரு நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இழந்த உரிமைகளை பெறுவீர்கள். அதிரடி செலுத்துகின்ற நாளாக இது கண்டிப்பாக இருக்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். ஒரே நாளில் முக்கியமாக 4-5 வேலைகள் பார்க்க வேண்டியது இருக்கும். நீங்கள் நகைச்சுவையாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் கூட சீரியஸாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பு இன்மையால் லாபம் குறையும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாகும். வேலை சுமை மிகுந்த நாள்.
சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நாளில் முக்கியமான 4-5 வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். நீங்கள் நகைச்சுவையாக சொல்லக்கூடிய கருத்துகள் கூட சீரியஸாக வாய்ப்பு இருக்கிறது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பு இன்மையால் லாபம் குறை. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாகும். வேலை சுமை மிகுந்த நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் தேவைக்கு ஏற்றபடி இருக்கும். உறவினர் நண்பர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் பொங்கும். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவர். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெறும். திடீர் யோகம் கிட்டும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் தேவைக்கு ஏற்றபடி இருக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் பொங்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய கருத்துக்கு ஆதரவு பெறும். திடீர் யோகம் கிட்டும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். யாரை நம்புகிறது என்கிறது குழப்பத்திற்கு ஆளாவீர்கள். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரை நம்புவது என்று ஒரு குழப்பத்திற்கு ஆளாவீர்கள். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே இனம் புரியாத பயம் வந்து போகும். வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்கள். சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்து கொள்ள வேண்டாம். கவனம் தேவைப்படுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே இனம் புரியாத பயம் வந்து போகும். வீட்டிலே வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ள வேண்டாம். கவனம் தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள். இரண்டாவது முயற்சியில் சில காரியங்கள் முடியும். சிலவற்றிற்கு உங்கள் அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீர்கள். வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும். எனினும் சமாளித்து விடுவீர்கள். உத்தியோக சுமை அதிகரிக்கலாம். சற்று கடினமாக உழைக்க வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள். இரண்டாவது முயற்சியில் சில காரியங்கள் முடியும். சிலவற்றுக்கு உங்கள் அவசர முடிவுதான் காரணம். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும். எனினும் சமாளித்து விடுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கலாம். சற்று கடினமாக உழைக்க வேண்டிய நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்த மோதுதல்கள் மோதல்கள் விலகும். தடைப்பட்ட வேலைகளை விரைந்து முடிப்பீர்கள். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய உதவி கிடைக்கும். சிறு சிறு அலைச்சல் இருந்தாலும் முயற்சிகள் வீண் போகாது. பெரும்பாலும் நல்லெண்ண நடக்கும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் விலகும். தடைப்பட்ட வேலைகளை விரைந்து முடிப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய உதவி கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு அலைச்சல் இருந்தாலுமே முயற்சி வீண் போகாது. பெரும்பாலும் நல்லதே நடக்கின்ற நாளாக இது உங்களுக்கு இருக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.